ஓசூரில் சிஎம்சிஏ சார்பில் என் ஊர் என் பெருமை இயக்கத்தின் முக்கிய நிகழ்வாக plogging campaign துவக்கி வைக்கப்பட்டது. ஓசூர் சந்திரசூடேஸ்வரர் மலைக்கோவிலின் அடிவாரம் முதல் கோவில் வரை சென்ட் ஜோசப் மகளிர் கல்லூரி மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் சிஎம்சிஏ ஓசூர் திட்ட மேலாளர் திரு. டேவிட் பாக்கியசுந்தரம், திட்ட அலுவலர் திரு. மாதப்பன், அனைத்து குடியிருப்போர் நலச்சங்க தலைவர் திரு. துரை, முப்பதாவது வார்டு கவுன்சிலர் ராஜு, திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் பவானி, பால் டேனியல் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். சிஎம்சிஏ CEO திருமதி பிரியா கிருஷ்ணமூர்த்தி, Indian army ploggers team Missus Bharathi and team, C M C A தன்னார்வலர்கள் plogging campaign மூலமாக மூன்று டன் குப்பைகளை எண்பது பேர் கொண்ட குழு சேகரித்தனர். இந்த நிகழ்வில் திடக்கழிவு மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு வழங்கப்பட்டது.
என் ஊர் என் பெருமை பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகவும் ஓசூரின் பெருமைக்குரிய குடிமகனாகவும் நான் நமது சுற்றுப்புறத்தை தூய்மையாகவும் சாலைகளை பாதுகாப்பாகவும் வைத்திருப்பதாக உறுதியளிக்கிறேன். குப்பைகளை அவைகள் உருவாகும் இடத்திலேயே பிரித்து வைப்பேன். பொது இடங்களில் குப்பை கொட்டுவதையும் எச்சில் துப்புவதையும் தவிர்ப்பேன். ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் எனது பாதுகாப்பிற்காக அணிந்து செல்வேன். நன்றி.
Responsibility.
Is my responsibility.
I will not litter.
I will not litter.
I'll refuse all single-use disposables.
I will refuse all single-use disposables.
I'll carry my own cutlery.
I'll carry my own cutlery.
And I'm not doing this for a college certificate,
I'm not doing this for a college certificate, for social media, or showing off.
for social media, or showing off. I'm doing this for myself, my family, my Hosur.
I am doing this for myself, my family, my Hosur.
This is a promise.
Ah, it's a promise.
It's a promise.
Rethink, refuse, reduce, reuse, recycle, remove, respect, rejoice.
Rethink, refuse, reduce, reuse, recycle, remove, respect, Rejoice.
Once again. Rethink, refuse, reduce, reuse, recycle, remove, respect, rejoice.
Rethink, refuse, reduce, reuse, recycle, remove, respect, Rejoice.
Great job, team.
ஓசூர்ல வந்து சிஎம்சிஏ சார்பாக வந்து இன்னைக்கு ஒரு plogging campaign பண்ணோம். என் ஊர் என் பெருமை அப்படின்ற இயக்கம் சார்பாக இந்த plogging campaign first ஈவெண்டா வந்து நம்மளோட மலக்கோவில்ல வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த ஈவெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட வார்டு தேர்ட்டி கவுன்சிலர் திரு ராஜு அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டாரு. அப்புறம் நம்மளோட அனைத்து குடியிருப்போர் நலச்சங்க தலைவர் வந்து துரை சார் இங்க வந்து வந்திருந்தாரு. ஒரு மக்கள் பிரதிநிதியா அவர் இருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம சிஎம்சிஏவோட சிஇஓ மிஸ்ஸஸ் பிரியா கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் Indian army ploggers டீம்ல இருந்து பாரதி அண்ட் டீம் வந்திருந்தாங்க. இங்க நம்ம ஓசூர்ல சென்ட் ஜோசப் காலேஜ்ல இருந்து ஒரு தேர்ட்டி ஸ்டூடெண்ட்ஸும் அப்புறம் அவங்களோட ஸ்டாஃபும் வந்திருந்த ஒரு டீம் ஒர்க்கா இன்னைக்கு வந்து இந்த பிளாகிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். பிளாகிங்னா என்னது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வாக் பண்றப்போ இல்ல ஜாக் பண்றப்போ நம்மளை சுத்தி இருக்கிற குப்பைகளை எடுக்கிறது, சேகரிக்கிறது. சோ அதுக்கு பேர் தான் பிளாகிங். இந்த அவேர்னஸ் மூலமாக ஒவ்வொருத்தரும் வந்து ஃபீல் பண்ணணும், நம்ம ஏதாவது வெளியில சாப்பிட்டோம் அப்படின்னா பப்ளிக் பிளேஸ்ல குப்பைகளை போடக்கூடாது, குப்பை தொட்டில தான் போடணும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் அந்த மக்கும் குப்பை மக்காத குப்பை அவேர்னஸும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்கா போகுது. ஸோ எங்க வெளியில போனாலும் என்னோட குப்பைகளை நான் வந்து வெளியில வீச மாட்டேன் அப்படின்ற ஒரு ஸ்பார்க் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா தான் இருக்கு. இப்ப இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட காலேஜுக்கு போய் இது ரிலேட்டடா நிறைய கேம்பெயின்ஸ் பண்ணுவாங்க. நிச்சயமா அந்த ஹோல் காலேஜுக்கும் ஒரு அவேர்னஸ் வரும். இன்னைக்கு இந்த வார்டுல நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அடுத்து நிறைய வார்டு கவுன்சிலர்ஸ் நம்ம மீட் பண்ணி இதை ஒரு ப்ரோக்ராமா நம்ம வந்து பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமாக ஓசூரை தூய்மையான, அழகான, பசுமையான, சுகாதாரமான ஹொசூரா மாத்த முடியும் அப்படின்ற நம்பிக்கை எங்க டீமுக்கு இருக்கு. ஸோ சிஎம்சிஏ எஜுகேட்டர்ஸ் இங்க வந்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு டீம் ஒர்க்கா பண்றப்போ நிச்சயமா மாற்றம் நிச்சயமா பண்ண முடியும். Change is possible. சின்ன விஷயம் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா உருவாக்கும். நிச்சயமா நம்மளோட ஓசூரை வந்து சுத்தமா மாத்த முடியும் அப்படின்ற நம்பிக்கை அங்க அத்தனை பேருக்கும் எங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ அத்தனை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு பிளெட்ஜ் எடுத்திருக்காங்க. ஸோ உறுதிமொழி எடுத்திருக்காங்க. என்ன உறுதிமொழி எடுத்திருக்காங்க அப்படின்னா, நான் வந்து குப்பை போட மாட்டேன். ஸோ ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியான ஒரு பிளெட்ஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம ஊரை சுத்தமான ஊரா மாத்த முடியும். இங்க இருக்கிற அனைவருக்கும் வந்து நன்றி. ஸோ இந்த ஈவெண்ட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப அழகா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து நன்றி. இங்க இந்த சமயத்துல வந்து medical team Meera multi speciality ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த டீம் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா குழந்தைங்க வர்றதுனால அந்த டீம் இருக்கிறாங்க. ஸோ அத்தனை பேருக்கும் மறுமுறை நன்றி. Thank you.
நாங்கள் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது தன்னார்வலர்களை வச்சு நம்ம சிஎம்சி டீம் மூலமாக வந்து குப்பைகளை வந்து பெருக்கிறதுக்காக ட்ரை பண்ணோம். இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை டன்னுக்கு மேலே வந்து நாங்கள் குப்பைகளை வந்து பெருக்கி அந்த குப்பை வண்டியில் போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து வந்துட்டு போகிறவங்களும் வந்து எங்களை கவனிச்சிருக்கிறாங்க, எதுக்காக இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நாங்கள் வந்து அந்த பப்ளிக்கும் நிறைய அவேர்னஸ் பண்ணுற மாதிரியும் அவங்கக்கிட்ட நாங்கள் பேசியிருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட மூன்றரை டன் குப்பையை இன்னைக்கு நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கிறோம்.